நானும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியாக இருந்தால் எங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ விசுவாசியாக நாங்கள் கிறிஸ்துவை விசுவசிக்கின்றோம். அவரை எங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே நாங்கள் எங்களுடைய அருள்களை கேட்கவும் அவரை பின்தொடரவும் தயாராக இருக்கின்றோம். ஆகையால் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியாக எங்களுடைய திருச்சபையினுடைய தலையாய ஒரு கடமையாக திருச்சபை எங்களுக்கு தரக்கூடியது அவருடைய போதனைகளை பின்பற்றுவதோடு அவரை நாங்கள் உலகறிய செய்வது, மற்றது கிறிஸ்துவனுடைய பணியை உலகம் எங்கும் எடுத்து செல்வது. ஸோ இந்த மனநிலையோடு நாங்கள் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேணும்? கிறிஸ்துவனுடைய பண்புகளிலே வளர வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நான்கு விதமான சிறப்பான பண்புகளை இன்று நாங்கள் யோசிப்போம். அன்பு, சமாதானம், நீதி, இரக்கம், இப்படியான சில பண்புகளை எடுத்துக்கொள்வோம். அது எங்களுக்குள்ளே இயல்பாக இருக்கின்றது. ஏனென்றால் திருமுழுக்கினூடாக நான் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக மாறி இருக்கின்றேன். ஆனால் இந்த பண்புகளை இன்னும் மெருகூட்ட வேண்டும் என்றால் நாங்கள் மூன்று விதமான காரியங்களை இன்று பார்ப்போம். எப்படி இந்த பண்புகளில் நான் வளர முடியும்? முதலாவது, இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் காணுகின்றோம் திருவிவிலியத்திலே. அந்த வார்த்தையை எங்களுடைய நாளாந்த செபத்துக்கு எடுக்கின்ற பொழுது, அந்த வார்த்தையை நாங்கள் வாசித்து செபிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தைகளை எமதாக்கி கொள்ளுகின்ற பொழுது அந்த கிறிஸ்துவனுடைய பண்பை நாங்கள் சிந்திக்கின்றோம், எங்களுக்கு ஆக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். அப்படி ஆசிக்கின்ற பொழுது எங்களுடைய வளர்ச்சியிலே அந்த கிறிஸ்தவ பண்புகள் கட்டாயம் மிளிரச் செய்யும். இப்படி நாங்கள் மிளிர்ந்து கொண்டு போகின்ற பொழுது எங்களுடைய பலவீனங்களாக இருக்கக்கூடிய சுயநலம் என்னும் பொழுது எந்த நிலையிலும் என்னை மட்டுமே முன்னிறுத்துவது, என்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது, அந்த சுயநலம் ஒன்று இருக்கிறது. மன்னிக்க முடியாத தன்மைகள் இருக்கும், வெறுப்புக்கள் இருக்கும், வேண்டா வெறுப்பாக வேலைகளை செய்கின்ற நிலைமைகள் இருக்கும். இப்படியான சில பலவீனங்களை நான் மேற்கொள்ள இந்த வார்த்தைகள் எனக்கு துணை புரிகின்றது. இரண்டாவது, கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தாலும் சில வேளைகளிலே என்னுடைய இந்த பலவீனங்கள் அவருடைய தன்மையை மழுங்கடிக்க செய்யும். ஆனால் நாங்கள் மீண்டும் கிறிஸ்துவாலே தொடப்படுவோம், அவருடைய அருகாமையை உணர்வோம். எப்பொழுது நாங்கள் திருப்பலியின் போது பக்தியோடு பங்கு கொள்ளுகின்ற பொழுது, திருப்பலி செபங்களுக்கு நாங்கள் ஆர்வமாக பதில் கொடுக்கின்ற பொழுது அந்த கிறிஸ்துவனுடைய தொடுகை எங்களை அடைகின்றது. அது மாத்திரமில்லை, மறையுரைகள் கேட்கின்ற பொழுது, அல்லது இயற்கையிலே நாங்கள் ரசிக்கக்கூடிய சூரியாஸ்தமனமாக இருக்கட்டும், அல்லது ஒரு மலர்களை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு புனிதத்தன்மை எங்களை வந்து தொடுகின்றது. அது வந்து கிறிஸ்துவனுடைய தொடுகையாக இருக்கும். அல்லது ஒரு பெரியவரை சந்திக்கின்ற பொழுது, அல்லது எங்களோடு கூட நண்பர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய வார்த்தையிலே வருகின்ற ஒரு உற்சாகம், ஒரு உந்துதல் கிறிஸ்துவனுடைய தொடுகையாக இருக்கலாம். அப்படியான தொடுகைகளுக்கு நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், அதை வரவேற்க வேண்டும். மற்றது, இந்த தொடுகை, இந்த கிறிஸ்துவனுடைய அனுபவத்தை நான் மற்றவர்களோடு பகிர்கின்ற பொழுது கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நான் வாழுகின்றேன். எப்படி நான் பகிர்ந்து கொள்ளலாம்? ஒருவர் ஒரு துயரமான கதையை சொல்லுகின்ற பொழுது வேறு பராக்குகளுக்கு இடம் கொடாமல் அவருடைய கதைக்குள்ளே என்னை அனுமதிக்கின்றது. அவரோடு ஒத்துணர்வோடு ஒருவருடைய துயரத்தை கேட்கின்றது. அல்லது உண்மையாகவே பசியில் இருக்கக்கூடிய ஒருவர் என்னை அணுகுகின்ற பொழுது அவர் வாய்விட்டு கேட்காவிட்டாலும் அவருக்கு விருந்தளிப்பதனூடாக அல்லது ஒரு ஏழையினுடைய பசியை போக்குவதனூடாக அந்த கிறிஸ்துவினுடைய தொடுகையை நான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். எனக்கு ஒரு சின்ன பொறுப்பு தரப்படுகின்றது. அது சின்ன பொறுப்பாக இருந்தாலும் உள்ளன்போடு அதை முழுமையாக திருப்தியாக செய்கின்ற பொழுது நான் இந்த கிறிஸ்துவினுடைய தொடுகையை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றேன். என்றால் மற்றவர்கள் அந்த வேலையினூடாக ஒரு நிறைவை, ஒரு பலனை அடைகின்றார்கள். மற்றது, நாங்கள் செபிக்கின்ற பொழுது ஒருவர் ஒருவருக்காக, ஒரு துயரத்தில் இருப்பவருக்காக, ஒரு தேவையில் இருப்பவருக்காக செபிக்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க நேரிட்டால் அதை மீண்டும் உங்களுடையதாக்கிக் கொள்வோம், அதை மீண்டும் என்னுடையதாக்கிக் கொள்வேன். நான் ஒரு துறவி, என்னுடைய முக்கியமான கடமை மற்றவர்களுக்காக செபிப்பது. ஆகையால் யார் ஒருவர் அவருடைய செபத் தேவைக்காக என்னை அணுகுகின்றாரோ அவரை மனதிலே வைத்து செபிப்பது என்னுடைய பழக்கம். இப்படி நான் உங்களோடு பகிர்கின்ற பொழுது இந்த பகிர்தல்கள் எல்லாம் மீண்டும் எனக்கும் ஒரு அழைப்பாக, எனக்கும் ஒரு ஞாபகப்படுத்தலாக மாறுகின்றது. ஆகவே நாங்கள் ஒருவருக்கொருவர் செபித்து ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுடைய பண்பிலே வாழுவதற்கும் வளருவதற்கும் நாங்கள் உதவி செய்வோம்.